ரைடலா மத்தைய ஆளுதேரோ நீங்க இல்ல ஆளுதேரோ எல்லாரையும் மாலப்பு குவாசி हां से இவே தெனக்கே வர ஆ மாலப்புது மாலக்க வந்துாலும் மால தோடதுنا மால கல்ல எடுத்துறான் ஆட்டனம்மா இந்தா நீ திராக வசமா கால் நுக்க நீ தீவிந்துறோம் सारे बेर நான் கொடு கோ ஸ்ரீ மாத்தமரை கொள்ロマ வாத்தோம் அமர் கனவால வெட்டுறதுக்கு வர

அரசுல தான் பாருங்க பொடுகல்ல தண்ணிவை பொடுகல்ல கிட்டயே கல்ல கட்டி நிஸ்தான பீட கல்ல கட்டி நிதனே நீ என்னன்ன நூறில் கல்ல가 பதிக்கொல்லி மீடியா கல்லடி கரியமனோடு உட்காரு நீ கெரர மன நீ சாடிம்பா ஓ ரீலே கோ யாரே கூட தேவலு ஓஹோ बरेபார் காவ பொலகல கரியுட்டேங்காய் ஆ மனல கரியுட்டே ماشي ஏங்காய் மிச்சனாதே நல்ல மூளைய பாரு కాల్ లేకుండా కన్నీరుడి పిచ్చిందే మంచి మాట్లాడు చెప్ప నేను అన్న అప్పటికే మాకు ఖర్జా నేను చెప్తేనే ఉన్నాం పొలం అట్టడా పొలాలే ఉంటారు నేను చెప్తా మెల్లగా మెల్ల వదల మీద పడ్డా ఆడ